எந்தன் உயிரின் நிழலே நிழலே, கண்ணில் வளர்ப்பாய் கனலே கனலே. சாவுக்கு அஞ்சிடும் பிள்ளை அல்ல, கோழைக்கு நான் இங்கு அன்னை அல்ல. சாவுக்கு அஞ்சிடும் பிள்ளை அல்ல, கோழைக்கு நான் இங்கு அன்னை அல்ல. பிறப்பதும் இறப்பதும் நூறு முறையல்ல. எந்தன் உயிரின் நிழலே நிழலே, கண்ணில் வளர்ப்பாய் கனலே கனலே. பாலூட்டும் அன்னை உன்னை தாலாட்டவில்லை ஏனென்று கேட்டாய் மகனே. பாலூட்டும் அன்னை உன்னை தாலாட்டவில்லை ஏனென்று கேட்டாய் மகனே.
அவர்களுக்கு, சிங்கப்பூர் வாழும் ராஜன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு, இவ்வளோ பொருள் கொடுத்ததுக்கு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் வீட்டுக்காரரை இழந்துட்டு யார் உதவியும் எங்களுக்கு இல்லை. என் பிள்ளைகள என் பிள்ளைகள நான் மட்டும்தான். இவ்வளோ இது கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு வேளை கஞ்சி கூட ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும். ஒரு நோட்டு வாங்க கூட கஷ்டப்பட்டுக்கிருந்தோம். இந்த மாதிரி அந்த அண்ணன்ட்ட கேட்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதேமாதிரி என் பிள்ளைகள படிக்க வைக்கணும். படிக்க வைக்க என்னால் முடியலை. மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் தான் சார் எப்படியாவது உதவி பண்ணணும். உங்கள் காலில் கூட நாங்கள் விழுந்து கேட்குறோம். என் பிள்ளைகள படிக்க வைக்கணும். எங்களுக்கு அன்றாடம் எங்களுக்கு கொடுத்த ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கேட்குறோம். அதை மட்டும் செஞ்சால் போதும். நாங்கள் நிறையெல்லாம் கேட்க மாட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு தேவை பசி அமர்த்த கஞ்சி, பருப்பு, இது பிள்ளைகளுக்கு படிப்புக்கு, அவ்வளோதான் சார். மற்ற எதுவுமே நாங்கள் கேட்டுக்கிற மாட்டோம். அதேமாதிரி இந்த குடிசை வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு. அதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் இங்கே இருக்கோம். அதுக்கும் கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார். நன்றி சார். உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் ந நல்லா இருக்கணும். கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம் சார். மிக்க நன்றி சார்.
திரு ராஜா அங்கிள் அவங்க சிங்கப்பூரில் வாழ்கிறாங்க. அவங்க எங்களுக்காக நிறைய சாப்பாடு, அரிசி, அடுத்து மஞ்சள் தூள் அப்படின்னு வீட்டுக்கு தேவையான எங்களுக்கு பேக்கு, நோட்டு, வரைய பென்னு இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க குடும்பத்துக்காக நாங்கள் இங்கே வேண்டிக்கிறோம். என் ஆதித்யா, எனக்கு எங்கள் அப்பா இல்லை. ஆனால் ஆனால் நாங்கள் ஒரு விஷயம் கேட்டது உடனே எங்களுக்கு நிறைய பொருள் பேக்குலேருந்து, நாங்கள் இன்னும் ஸ்கூல் திறந்து மூணு மாதம் கூட ஆச்சு, ஆனால் இன்னும் பேக் வாங்கலை, ட்ரெஸ்ஸு வாங்கலை, அரிசி வாங்கலை, நிறைய எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை. ஆனால் நாங்கள் ஒரே வார்த்தைக்கு கேட்ட உடனே எங்களுக்கு நிறைய பொருள் வாங்கி கொடுத்து எங்களை ரொம்ப நல்லது பண்ணாங்க. எங்கள் அம்மாலாம் இப்போ நிறைய கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த மாதிரி யாருமே எங்களுக்கு செஞ்சதில்லை. இப்படி எங்களுக்கு செஞ்சதுக்கு நாங்கள் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்காக நாங்கள் எங்கள் அவங்க குடும்பத்துக்காக நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நன்றி.
திரு ராஜன் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ பொருள் கொடுத்துருக்கீங்க, அதனால் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுக்கு வீடு இல்லை, ஆனால் நாங்கள் கஷ்டத்தில் தான் இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் இவ்வளோ பொருள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து கா இது அரிசி வாங்குறதுக்கே நாங்கள் கடையில் வாங்கி தான் வாங்குகிறோம். நீங்கள் அரிசி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சின்ன சின்ன பொருள் வந்து கடையில் தான் நாங்கள் வாங்குகிறோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ பொருள் கொடுத்துருக்கீங்க. நோட்டு கூட மிஸ்ஸு திட்டுவாங்க, யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனால் நீங்கள் நோட்டெல்லாம் கொடுத்துருக்கீங்க, நோட்டு பென் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இதே மாதிரி மாதம் மாதம்
இதே மாதிரி எங்களுக்கும் மாதம் மாதம் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல் நல்லதாக இருக்கும்.
படி
எனக்கு வந்து நான் இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் நான் இன்னும் கட்டலை. ஆனால் நீங்கள் கட்டுறேன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் இதை போய் எங்கள் மிஸ்கிட்ட சொன்னேன், அவங்க சரின்னு சொன்னாங்க. இத்தனை நாள் அவங்க திட்டினாங்க, சரி சாரிப்பா அப்படின்னு சொன்னாங்க. உங்களால் தான் எனக்கு இவ்வளோ பெரிய பெருமை கிடச்சிருக்கு. அதனால் உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அடுத்து மேற்கொண்டு படி.
அதுக்கடுத்து ரொம்ப நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அம்மா என்னைய படிக்க வைக்க முடியுமான்னு தெரியலேன்னு சொன்னாங்க. அடுத்து நீங்கள் எனக்கு ஸ்கூலுக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னு மேல் படிப்புக்கும் படிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்க. அதுக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.